Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்மேகம் சூழ்ந்து மழையை கொடுக்கக்கூடிய காலம் இந்த கார்த்திகை மாதம். கவலைகள் எல்லாம் நீங்கி கடவுளை Vazhipaadu செய்யக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அடிமுடி காண ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக திருவண்ணாமலையில் காட்சி தந்ததும் இந்த கார்த்திகை மாதத்தில்தான். சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷம் நம் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய காலம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய எந்த பரிகாரங்களும் பெரிய அளவில் பலனை கொடுக்கும். ஏனென்றால் இறைவனின் நாமங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நேர்மறை ஆற்றல் மட்டும்தான் நிறைவாக இருக்கும். பெரும்பாலும் இன்றைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய கஷ்டம் பண கஷ்டம். எவ்வளவுதான் உழைத்தாலும் பணம் சேரவில்லை, வந்த பணம் கையில் நிலைப்பது கிடையாது. ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வரிசை கட்டி நின்னுக்கிட்டே இருக்கும். கடன் மேல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வட்டி கட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். லோன் கட்ட வேண்டிய நிலைமை. இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க, வருமானத்தை அதிகரிக்க, பணப்பெட்டியில் நிறைய பணம் சேர இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் உள்ளது. அந்த தாந்திரீக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதை செய்வதனால் நிச்சயம் உங்கள் பிரச்சனை அடுத்த கார்த்திகை மாதத்திற்குள் ஒரு முடிவுக்கு வரும். இதற்கு ஓம் ஸ்வர்ண ரக்ஷாய நமக இந்த ஒரு மந்திரத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய பணத்தை பீரோவில் வைக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லி வையுங்கள். இப்போது பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்துல ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மிக மிக சிறப்பு. அல்லது உங்களுக்கு எந்த கிழமை மிக ராசியான கிழமை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்பொழுது அந்த கிழமையில ஒரு பச்சை நிற துணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காயை வைத்து ஒரு சிறிய முடிச்சாக கட்டிக்கோங்க. அந்த முடிச்சு கட்டக்கூடிய நூலும் பச்சை நிறமாக இருந்தால் மிக மிக சிறப்பு. இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில அமர்ந்து தான் செய்யணும். வீட்டில் தீபம் ஏற்றி விட்டு பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இப்பொழுது நீங்க கட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த முடிச்ச உங்க வலது கை உள்ளங்கையில வச்சுக்கோங்க. பிறகு ஓம் ஸ்வர்ண ரக்ஷாய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த முடிச்ச இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எப்பொழுதும் பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டியில இந்த முடிச்ச வச்சிடுங்க.
அவ்வளவுதான். இதை செய்வதனால் பணம் சேராத இடத்தில் கூட கட்டாயம் பணம் சேரும். இது வரைக்கும் எனக்கு பணம் வாங்கின சம்பளத்தை எடுத்துட்டு வந்து நான் பீரோவில் வச்சா கூட அது செலவு தாங்க ஆகும், சேமிக்க எனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட சேமிப்பு என்பது இந்த முடிச்சை நீங்கள் மனதார வேண்டி வைக்கும்போது நிச்சயம் நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் இந்த முடிச்சுக்கு உண்டான வீரியம் இருக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது. முடிச்சை வைத்த பின்பு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக பீரோவிலோ இல்லை பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலையோ சேர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்ற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் புதிதாக இதே போல முடிச்சை தயார் செய்து இந்த மந்திரத்தை சொல்லி அந்த முடிச்சுக்கு சக்தியூட்டி மீண்டும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தை இந்த முடிச்சை வைக்கணும். அந்த பழைய முடிச்சை என்ன செய்யறது அப்படின்னா நீங்கள் கால்படாத இடத்துல அந்த முடிச்சை கொண்டு போய் போட்டுடலாம். அவ்வளோதான். இது மிக மிக எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை துவங்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருப்பது மிக மிக விசேஷம். ஆகையால இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த மாதம் ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து இதை செய்யுங்கள். நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.